திருவள்ளூர் அப்படின்னு ஏன் இந்த ஊருக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். திருவள்ளூர் அப்படின்னு சொன்னா திருவள்ளுவருக்கும் இந்த ஊருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனா திருவள்ளுவருக்கும் இந்த ஊருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இங்க இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாளுக்கும் இந்த ஊருக்கும் தான் சம்பந்தம் இருக்கு. அப்படின்னா பெருமாளுக்கும் இந்த திருவள்ளூருக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ஊருக்கு வீரராகவ பெருமாள் ஊர் அப்படின்னு பேர் இருந்திருக்கலாம். இல்லைன்னா வீரராகவ ஊர் அப்படியாவது இருந்திருக்கலாம். அப்படி இல்லாம ஏன் திருவள்ளூர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். இந்த திருவள்ளூருடைய உண்மையான பேரு திரு எவ்வுள்ளூர். எவ்வுள்ளூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஊர் தான் பின்னால திருன்னு சொல்லி அந்த சிறப்புக்காக திரு அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து திரு எவ்வுள்ளூர், திரு எவ்வுள்ளூர் அப்படின்னு கூப்பிடப்பட்டு அதுதான் பின்னால திருவள்ளூர் அப்படின்னு சொல்லி மாறி இப்ப திருவள்ளூர் அப்படின்னு மாறி நிக்குது. சரி, இந்த திரு எவ்வுள்ளூருக்கும் இங்க இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா அவருடைய வரலாறுக்குள்ள நம்ம டீட்டெயில்டா போய் பார்க்க போறோம்.